அறிவு உடைமை அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கலாக அரண் அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள் அரணும் ஆகும் சென்ற இடத்தால் செலவு இடாது தீது ஒரே நன்றின் பால் உயிப்பது அறிவு மனத்தை சென்ற இடத்தில் செல்ல செல்லவிடாமல் தீமையானதிலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செல்லவிடுவதே அறிவாகும் எப்பொருள் யார் யார் வாய்கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பது அறிவு இப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாக என் பொருள ஆக செல சொன்னே தான் பிறர்வாய் காண்பது அறிவு தான் தான் சொல்லுவன எளிய பதியுமாறு பிறரிடம் கேட்பவற்றின் நுட்பமான பொருளையும் ஆராய்ந்து காண்பது அறிவாகும் உலகம் தழியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு உலகத்து உயர்ந்தவரை நட்பாக்கிக் கொள்வது முன்னே மகிழ்ந்து விரிதலும் பின்னே வருந்தி குவிதலும் இல்லாதது அறிவு எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும் அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அகுது அறிகல்லாதவர் அறிவு உடையவர் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறிய வல்லார் அறிவு இல்லாதவர் அதனை அறிய முடியாதவர் அஞ்சுவது அஞ்சாமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும் அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும் காக்கும் அறிவினாக்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய் வரப்போவதை முன்னே அறிந்து காத்து அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என் உடையரேனும் அறிவு உடையவர் வேறொன்றும் இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவர் அறிவு இல்லாதவர் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவர்